இல்லை, தனித்து போட்டியிடுமா தேமுதிக? அதான் உங்க கேள்வி. தமிழ்நாட்டில் தனித்து தேர்தல் களத்தில் இருக்க முடியும் என்பதை நிரூபித்தவர் கேப்டன் அவர்கள். அதை முன்னுதாரணமாக கொண்டு இன்னைக்கு சகோதரர் சீமான் அவர்கள் இருக்காங்க. விஜய் அவர் நிலைப்பாடை இனிமேல் தெரிவிக்கணும். அதனால இனிமேல நாங்கள் தனித்து போட்டியா கூட்டணி அமைத்து போட்டியா அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு இப்போவே நான் சொல்ல முடியாது. நிச்சயமாக தனித்து போட்டியா அப்படின்றதற்கான கேள்விக்கு காலம்தான் பதில் சொல்லும். எனவே நிச்சயமாக அதற்கான சந்தர்ப்பம் வந்தால் அதுக்கு ஒன்று நாங்கள் வந்து பயப்படக்கூடியவர்களோ சளைக்கக்கூடியவர்களோ கிடையாது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏன்னா எத்தனையோ தேர்தல்களை எத்தனையோ இடைத்தேர்தல்களை தனியாகவே களம் கண்டவர்கள். அதனால் நாங்கள் எல்லாத்துக்கும் தான் ரெடியாக இருக்கோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் அதுக்கான நேரம் காலம் வரணும், அதுக்கான காலம் பதில் சொல்லும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை, இப்போ அதிமுக கூட்டணியில தேமுதிக இடம் பெறுது அப்படின்னு சொல்லிட்டு துணை பொதுச் செயலாளர் KP Munusamy சொல்றாரு. இதை நான் அவங்ககிட்டயே தெரியப்படுத்திட்டேன். 2026 ராஜ்யசபா சீட் அவங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு. ஆனா நீங்க என்ன நிலைப்பாடு எடுக்கலைங்கிறீங்க. ஆனா உங்களுக்கு நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர்
இல்லை, அதிமுக அவங்க கருத்து சொல்லியிருக்காங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா 2026 ராஜ்யசபா சீட் தரப்படும் என்பதையும் அவங்க தான் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நான் வந்து ஏற்கனவே எல்லாமே உங்ககிட்ட சொன்னது தான் திருப்பி திருப்பி எனக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. 5 பாராளுமன்ற தொகுதி பொறுப்புகளுக்கு நம்ம வந்து அறிவித்த போதே ராஜ்யசபாவும் அறிவிக்கப்பட்ட ஒன்று தான். ஆனால் வருஷம் அதில் குறிப்பிடவில்லை. அதனால் நாங்கள் அப்போவே கேட்டோம் வருஷம் குறிப்பிடுங்கன்னு. அப்படி வருஷம் குறிப்பிடுவது வழக்கத்தில் இல்லை என்று அண்ணன் எடப்பாடியார் சொன்னார். அதை விட எழுத்துப்பூர்வமாக நான் தர்றதை விட என்னுடைய வார்த்தைகள் தான் மிக மிக முக்கியம். ஒரு வார்த்தை வார்த்தை கொடுத்தா மாற மாட்டோம் அப்படின்ற உறுதியும் அவர் கொடுத்தார். இப்போ வந்து இந்த முறை இல்லை, 2026 ராஜ்யசபா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா பிரஸ் மீட்லையும் நான் சொல்கிறது தான் சொல்கிறேன். பொறுத்தார் பூமி ஆழ்வார், நிச்சயமாக அதுக்கான காலம் வரும். அதனால வெயிட் பண்ணுங்க.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் சொல்றோம். அப்ப அதிமுக கூட்டணியில தான் இன்னைக்கும் தேமுதிக இருக்குதா?
அதுதான் நான் சொல்றேன்ல, இன்னைக்கே உங்க கேள்விக்கு இந்த நிமிஷம் இப்பவே நான் பதில் சொல்ல முடியாதுன்றது நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நாங்கள் 6 மாதம் எங்கள் கட்சி வளர்ச்சி பணிகளை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றோம். எவ்வளோ வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டேன், எதுக்காக இன்னைக்கு ஆலோசனை கூட்ட கட்சியில யோசிச்சு பாருங்க. 234 தொகுதிகளிலுமே எங்களுடைய நிர்வாகிகளை அழைத்து கட்சியின் வளர்ச்சி அடுத்த கட்ட நகர்வை பற்றி அவர்களிடமும் நாங்கள் ஆலோசனை கேட்டு எங்கள் ஆலோசனைகளையும் அவங்களுக்கு கொடுத்து கட்சி வளர்ச்சியை நோக்கி நாங்கள் செல்கிறோம். அப்படி இருக்கிறப்போ இன்னைக்கே இந்த நிமிஷமே யார் கூட்டணின்றது எங்களால் இப்போ உடனே தெரிவிக்க முடியாது. நிச்சயமாக வெகு விரைவில் அதுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
தற்போது எந்த கூட்டணியில இல்லைன்னு எடுத்துக்கலாமா மேடம்?
KP Munusamy பேசும்போது தற்போது வரை அதிமுக கூட்டணியில் தான் தேமுதிக பயணிக்கிறது. 2026 இருக்கிற மாதிரி தேமுதிக பயணிச்சுட்டே இருக்காங்க. ஆனா தேமுதிக மட்டும் கூட்டணி குறித்த அந்த சுமூக உறவு குறித்து வெளிப்படையாக பேச மறுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இதுதான் இப்போ அவங்க நிலைப்பாடு அவங்க சொல்லியிருக்காங்கப்பா. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிலைப்பாடை நாங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து சொல்கிறோங்கிறோம். வேற ஒன்றும் இல்லை டிஃப்ரென்ஸு. எல்லாமே இன்னைக்கே இந்த நிமிஷமே சொல்லணும்னு ஒன்றும் இல்லையே. தேர்தலுக்கு இன்னும் 6 7 7 மாதம் இருக்கு இல்லையா, டைம் இருக்கு இல்லையா? அது வரைக்கும் எங்கள் கட்சியை நாங்கள் வளர்க்கணும், எங்கள் கட்சி மேலே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம், பூத் கமிட்டிகளை அமைக்கணும், தேர்தலுக்கு நாங்கள் தயாராகணும், இந்த வேலைகள்லாம் இருக்கு இல்லையா? அதிமுக அவங்க நிலைப்பாடை சொல்லியிருக்காங்க, வரவேற்கிறோம். தேமுதிகவின் நிலைப்பாடை நாங்கள் அறிவிக்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு நாங்கள் கேட்குறோம்.
இதுவரைக்கும் இதுவரைக்கும் அதிமுக
தேமுதிக எந்த கூட்டணியிலும் இல்லை அப்படின்னு சொல்றீங்களே, தற்போது எந்த கூட்டணியிலும் இல்லை.
ஆமாம், இப்போதைக்கு நாங்கள் எங்கள் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்கள் கழகத்தினுடைய வேலைகளையும் எங்கள் கழக வளர்ச்சி பணிகளை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, இதுவரைக்கும் அதிமுக
ஒரு நிமிஷம். உங்க யூகங்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? நாங்கள் எங்கேயாவது யூஸ் பண்ணோமா? அப்படி எதுவும் இல்லையே. அவங்க நிலைப்பாடை அவங்க அறிவிச்சிருக்காங்க. எங்க நிலைப்பாடு எங்களுக்கு ஒரு 6 மாதம் டைம் வேணும்னு நாங்கள் கேட்குறோம். அது வரைக்கும் எங்கள் கட்சி வளர்ச்சிக்கு எங்கள் கழகத்தினுடைய எல்லா இடத்துலையும் எங்களுடைய நிர்வாகிகளை கலந்தாலோசித்து அந்த வளர்ச்சி பணிகளுக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
பாஜக தலைமை, பாஜக அமித்ஷா வரும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு? கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லியிருக்காரு. தேமுதிக இடம்பெறக்கூடிய அந்த